எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவிகா சுகுமாரன். உங்கள் அனைவரையும் ஒளியின் ஓசை யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு முக்கியமான நியூஸ். இந்தியா முழுவதும் BSNL ஃபோர் ஜி சேவை ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு பெரிய மாற்றம் ஒண்ணு வந்திருக்கு. அறுபது வயசுக்கு மேல இருக்க நம்ம அம்மா அப்பாக்களுக்கு மாதம் ரூபாய் நூற்று ஐம்பத்தி ஒன்று மட்டும் கொடுத்தால் போதும். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் முழுக்க அன்லிமிடெட் சலுகைகள். இது எப்படி, என்ன எல்லாம் கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும், எல்லாம் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் BSNL ஃபோர் ஜி சேவையை நாடு முழுவதும் தொடங்கி வைத்ததிலிருந்து அந்த நிறுவனமும் கஸ்டமர்களுக்கு அசத்தல் ஆஃபர்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா, அறுபது வயதுக்கு மேலான சீனியர் சிட்டிசன்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு வருடாந்திர பிளான். இதை கணக்கிட்டு பார்த்தால் மாதம் நூற்று ஐம்பத்தோரு ரூபாய்க்கே ஒரு முழு வருடம் முழுவதும் வசதி கிடைக்கும். அப்படின்னா இந்த BSNL ஒரு ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரெண்டு பிளான்ல என்னெல்லாம் சலுகை கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வேலிடிட்டி முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள், முழு வருஷம் பூராவும். டேட்டான்னு பார்த்தோம்னா நாளொன்றுக்கு two G B high speed data, அதற்கு பிறகு ஃபார்ட்டி கேபிபிஎஸ் வேகத்தில் அன்லிமிடெட். வாய்ஸ் கால்கள் பார்த்தோம்னா unlimited local S T D roaming voice கால்கள். எஸ்எம்எஸ் பார்த்தோம்னா நாளொன்றுக்கு நூறு இலவச எஸ்எம்எஸ். அடிஷனல் சலுகையா ஆறு மாதங்களுக்கு பி டிவி பிரீமியம் சந்தா. இதுல இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட ஓடிடி ஆப்ஸும் நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட லைவ் டிவி சேனல்களும் வரும். அதாவது ஒரு வருஷம் முழுக்க டேட்டா, கால்கள், எஸ்எம்எஸ் எல்லாம் ஒரே பிளான்ல, அதுவும் மாதம் ரூபாய் நூற்று ஐம்பத்து ஒன்றுக்கே. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆஃபர் புதிய சிம் வாங்குறவங்களுக்கு மட்டும். அதாவது அறுபது வயசுக்கு மேலானவர்கள் புதிய BSNL சிம் கார்டு எடுத்தாதான் இந்த ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு பிளான் கிடைக்கும். சிம் கார்டே இலவசமா தரப்படுது. ஏற்கனவே BSNL யூசரா இருந்தீங்கன்னா இந்த பிரத்யேக சீனியர் சிட்டிசன் ஆஃபர் கிடையாது. ஆனால் அதே சலுகைகளை ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது பிளான்ல வாங்கலாம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு ரூபாய் சீனியர் சிட்டிசன் பிளான நவம்பர் பதினெட்டாம் தேதிக்குள் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் இது முடிஞ்சிடும். எனவே நீங்கள் அல்லது உங்கள் பெற்றோர் இந்த வயது பிரிவில் இருந்தால் உடனே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்கலாமா? அறுபது வயதுக்கு மேல இருப்பவங்களுக்கு மட்டும் புதிய BSNL சிம் வாங்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு ரூபாய்க்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் வேலிடிட்டி, அன்லிமிடெட் கால்கள், நாளொன்றுக்கு இரண்டு ஜிபி டேட்டா, ஆறு மாதங்கள் பி டிவி ஓடிடி சேவை. இதை மாதம் நூற்று ஐம்பத்தோரு ரூபாய் என்ற அளவுக்கு குறைத்து வைத்திருப்பதுதான் முக்கிய ஹைலைட்.
இந்த மாதிரியான பயனுள்ள ஆஃபர்கள் மற்றும் நியூஸ் பற்றி தெரிந்து கொள்ள எங்க சேனலை Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நான் உங்கள் தேவிகா சுகுமாரன், சைனிங் ஆஃப்.